வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை பயங்கர அதிரடியில் காணப்படுறதில்ல, தங்கத்தோட விலையும் கடும் அதிரடியில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 207 ரூபாய் 10 பைசாவும், ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,07,100 ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுறதில்ல. கடந்த 1.5 நாட்களில் மட்டும் வெள்ளியோட விலையானது 8,100 ரூபாய் அப்படிங்கிற பயங்கர அதிரடியில் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர் ஏற்றம் இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறவில்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இதனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,125 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும், சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு 1,05,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. அரை பவுனோட விலை 52,500 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1,05,000 அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுற விலை சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 நாட்களில் மட்டும் இது 272 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சவரன் விலையானது 1,06,000 7,000லேருந்து 1,00,000 இல்லை 1,01,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்க வேலையில். அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 12,031 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளையில் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதுவும் அதிரடி ஏற்றத்தில் தான் காணப்படுது. 96,248ங்கிற விலையில காணப்படுற விலை. அரை பவுன் 48,124 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த ஏற்றத்துக்கு மாறா சரிவுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடந்த 1.5 நாட்கள் இது 248 ரூபாய் ஏற்றத்தில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 97,000 98,000லேருந்து 92,000 இல்லை 93,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.